உள்ளாட்சி அமைச்சர் திரு நேரு அவர்கள் எட்நூத்தி எண்பத்தி எட்டு கோடி ஊழல் நடைபெற்றதாக பத்திரிகையிலே வலைதளம் செய்தி வந்திருக்குது. இது இன்ன வரைக்கும் மறுக்கல. அந்த அமைச்சர் அங்க டெல்டா மாவட்டத்தில் பொறுப்பா இருக்கிறார். அங்க பேசுறார், ஒரு நிகழ்ச்சியில், திமுக நிகழ்ச்சியில் பேசுறார், என்னைத்தான் குற்றம் சுமத்திட்டு இருக்கிறாங்க அப்படின்னு. ஆமா, தவறு செஞ்சா குற்றம் சுமத்த தான் செய்வாங்க. நீ நிரபராதி நியமிங்க. ஏன் எங்க மேலாம் வழக்கு போடல? எங்க மேல வழக்கு போட்டா எவ்வளவோ சிரிப்பு, எவ்வளவோ ஆனந்தம், எவ்வளவு பேச்சு. எடப்பாடி பழனிசாமி நெடுஞ்சாலை துறையிலே நாலாயிரத்தி எட்நூறு கோடி ஊழல் போட்டீங்கல்ல. நான் நீதிமன்றத்துக்கு போய் நிரபராதி என்று நிரூபித்து வந்து மக்கள் முன்னிக்கிறேன். அந்த தெம்பு திராணி உங்களிடத்தில் இருக்குதா? நீதியரசர் கூட கேட்டார், வழக்கு போடு, என் மீது வழக்கு போட்டவரே அந்த